புதினா மல்லி, கருவேப்பிலை தொக்கு, இஞ்சி ஊறுகாய், தக்காளி தொக்கு, பிரண்டை தொக்கு, நெத்திலி தொக்கு, பூண்டு ஊறுகாய், இட்லி பொடி எல்லாமே ருசிக்க
Try fish bowl 9786551109.
தமிழக அரசு சம்பள பேச்சுவார்த்தையில் பிடிவாதமாக இருப்பதால் வேலை நிறுத்தம் செய்ய முடிவு செய்ய உள்ளதாக அண்ணா தொழிற்சங்க பேரவையின் துணை செயலாளர் பொன் தனபாலன் தெரிவித்தார். அண்ணா தொழிற்சங்க பேரவை மற்றும் அனைத்து தொழிற்சங்கங்கள் சார்பில் திருப்பூர் மண்டல போக்குவரத்து கழக கிளை 2 அலுவலக முன்புறம் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த நிகழ்வுக்கு அண்ணா தொழிற்சங்க மண்டல தலைவர் பல்லடம் ரவீந்திரன் தலைமை தாங்கினார். மண்டல செயலாளர் சிவகுமார், கிழக்கு மாவட்ட தொழிற்சங்க தலைவர் தங்கவேல், தமிழக மக்கள் முன்னேற்றக் கழக பேரவை இணை செயலாளர் இருளப்பன், BMS மாவட்ட செயலாளர் மாதவன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். மண்டல துணைத் தலைவர் ஜீவா ரவிக்குமார் வரவேற்று பேசினார். அண்ணா தொழிற்சங்க பேரவையின் துணை செயலாளர் பொன் தனபாலன், திருப்பூர் மாநகர் மாவட்ட அண்ணா தொழிற்சங்க செயலாளர் CS Kannapiran ஆகியோர் சிறப்புரையாற்றினர். இதில் அண்ணா தொழிற்சங்க மண்டல செயலாளர் சிவகுமார், கிழக்கு மாவட்ட அண்ணா தொழிற்சங்க தலைவர் தங்கவேல், தமிழக மக்கள் முன்னேற்றக் கழக பேரவை செயலாளர் இருளப்பன், BMS மாவட்ட செயலாளர் மாதவன், மண்டல துணைத் தலைவர் ஜீவா ரவிக்குமார், திருப்பூர் மண்டல கிளை செயலாளர்கள் குணசேகரன், சரவணன், ரவிபிரபு, குமாரசாமி, சதீஷ்குமார், இடுவாய் பழனியப்பன் உட்பட திருப்பூர், பல்லடம், உடுமலை, காங்கயம், பழனி, தாராபுரம் ஆகிய டெப்போக்களில் இருந்து 500க்கும் மேற்பட்ட தொழிலாளர்கள் கலந்து கொண்டு தமிழக அரசை கண்டித்தும் கோஷம் எழுப்பினர். பின்னர் தேமுதிக தலைவர் விஜயகாந்த் மறைவுக்கு அனைவரும் ஒரு நிமிடம் மௌன அஞ்சலி செலுத்தினர். முடிவில் மண்டல பொருளாளர் பொன்னுசாமி நன்றி கூறினார்.
தொழிலாளர்களை பொறுத்த வரைக்கும் 3 ஆண்டுகளுக்கு ஒரு முறை சம்பள பேச்சுவார்த்தை நடந்து கொண்டது வரைக்கும் வந்து 14வது சம்பள ஒப்பந்தத்தில் என்ன ஆகி போச்சுன்னா, அரசாங்கம் பிடிவாதமாக இருந்து அதை 3 ஆண்டுகளை 4 ஆண்டு 4 ஆண்டு காலமாக மாற்றி விட்டது. 4 ஆண்டு காலம் முடிந்த பின்னும் சம்பள பேச்சுவார்த்தை 15வது சம்பள ஊதிய பேச்சுவார்த்தைக்கு அழைக்க 8வது மாதம் முடிஞ்சிருச்சு. 31/8 முடிஞ்சிருச்சு. 1/9 புது சம்பளம் போடணும். ஆனால் இந்த அரசாங்கம் அதை பற்றி சட்டையே பண்ணாது. அவங்களை கூப்பிட்டு பேசணுங்கிற எண்ணமும் இல்லை. அப்புறம் எல்லாம் நாங்கள் டிமாண்டை கொடுத்து எல்லாம் கேட்கல கூட அவங்க அதுக்கு ஒத்துழைக்கல. அதனால தான் வருகின்ற 4/1/2024 தொழிலாளருடைய இருப்பை காட்டுகின்ற வகையிலே அனைத்து தொழிலாளருடைய விருப்பத்தின் இணங்க நாங்கள் ஸ்ட்ரைக் நோட்டீஸ் கொடுத்தோம். ஸ்ட்ரைக் பண்ணுறதா முடிவு எடுத்தோம்.
உள்ளது உள்ளபடி, உண்மையின் குரலாய், நிகழ்வுகளின் ஒளியாய், Digitalvoice தமிழ்.